என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். மாதத்துல நீங்க அதிகமா ஜெபிக்கணும்னு ஆவியானவர் விரும்புறார். அதிகமா என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். தாவீது எதன் மத்தியில சொல்றாரு பாருங்க, ரெண்டாம் வசனத்தை கவனிங்களேன், கொஞ்சம் காமிச்சு கொடுக்குறேன். துன்மார்க்குடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது, கள்ள நாவினால் என்னோடு பேசுகிறார்கள், பகை உண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரம் இல்லாமல் என்னோடு என்ன செய்கிறாங்க? போர் செய்கிறாங்க. அதன் மத்தியில தான் என் சிநேகிதத்துக்கு பதிலாக என்ன செய்கிறேன்? நான் அவர்களை சிநேகிக்கிறேன், ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க? என்னை விரோதிக்கிறாங்க. இதன் மத்தியில தாவீது என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நானோ ஜபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இந்த மாதத்தில் நீங்கள் பயணித்த கூடிய நிலைமைகள் வந்தாலும் ஒன்று செய்ய மறந்துடாதீங்க, ஜபம் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு நாளும் ஜபம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஒரு நாளும் வேதத்தை தியானிக்காம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. இது உங்களுக்கு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்கிற தெய்வத்தினுடைய காவல். காலைல ஜபம் இருக்குதா? முறையான குடும்ப ஜபம் இருக்கிறதா? உபவாசமிட்டு ஜபிக்கிற ஜபம் இருக்குதா? இதெல்லாம் நீங்க இல்லைன்னா சத்துருவானவன் உங்களை வீழ்த்துவது மிகவும் எளிதான காரியம். ஆனா இதன் மத்தியில தாவீது என்ன செய்யறாரு? ஏன் தாவீது இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு ஆவியானவர் தாவீதை கொண்டு எழுதி வச்சிருக்காருன்னா, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில முக்கியமான காரியம். சூழ்நிலை எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியில அவர் ஜெபம் பண்ணுகிற ஒரு மனுஷனாக இருந்தார். ஆமென். அதனாலதான் எந்த சத்துருவும் அவரை வீழ்த்த முடியல. குடும்பமே அவனுக்கு விரோதமாக எழும்பினது, ராஜ்யங்கள் எழும்பினது, அநேக சத்துருக்கள் எழும்பினார்கள், சிநேகித்தவர்கள் விரோதமாக எழும்பினார்கள். ஏன் மகன் என்ன செஞ்சான்? அப்சலோம் அவருக்கு விரோதமாக எழும்பினான். ஆனாலும் தாவீதை நாவே நமக்கு எல்லாம் ஞாபகம் வரும்னா, அவன் ஆராதனை வீரன் என்றுதான் அநேகர் போதிக்க நாம் கேட்டு பழகி இருக்கிறோம். தாவீது ஆராதனை வீரன் மட்டுமல்ல, ஜப வீரன், தேவ சமூகத்தை வாஞ்சிக்கிறவன். அவர் சமூகம் தான் என் ஜீவனை பார்க்கணும் நல்லதுன்னு சொன்னவன். தாவீதுடைய வாழ்க்கையை நீங்க நன்றாக படிச்சீங்கன்னா ஒரு முழுமையான ஒரு தேவ மனுஷன். ஆமென். அதான் அந்த வம்சத்துல ஏசாமி என்ன பண்ணாரு? வந்தாரு. அல்லேலூயா. எனவே எந்த சூழ்நிலையாக நீங்க இந்த மாதத்துல பயணிக்க வேண்டிய நிலையில நீங்கள் தள்ளப்பட்டாலும் அதன் மத்தியில நீங்க என்ன செய்யணும்? ஜபம் பண்ணணும். ஆமென் சொல்லுங்க. நமக்கு ஜபம், வேத தியானம், ஆராதனை, இது மூன்றையும் நம்ம சமமா வைக்கும் போதுதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது மிகவும் பலனுள்ளதா இருக்கும்.